Hi friends, welcome to Relax Recipes. எப்போதுமே பொங்கலுக்கு சர்க்கரை பொங்கல் தானே செய்கிறோம். இந்த தடவை ஸ்பெஷலாக இந்த aravana payasam ட்ரை பண்ணி பாருங்கள். இது கேரளாவில் ரொம்பவே ஸ்பெஷலான பாயசங்க. இந்த பாயசத்தோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா இதை வந்து செக்கப்பரிசியில் தான் செய்வோம். ரெட் ரைஸ் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் சம்பா அரிசி எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி பொடி அரிசி கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுக்கணும். ஏன்னா இதை ஊற வச்ச தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுவோம், அதனால நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். நான் 1 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். நல்ல கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதை ப்ரெஷர் குக் பண்ண மாட்டோம், பாத்திரத்தில் தான் வேக வைப்போம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து புன்முறுவலாக வறுத்து எடுத்துடலாம். இந்த பாயசத்தில் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடாது கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் துண்டு தாங்க. நல்ல ஒரு 2 துண்டு தேங்காவை பொடி பல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு இதை அந்த நெய்யில் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். நல்ல கோல்டன் கலர் வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் எடுத்து தனியாக வச்சிடணும். அரிசி நல்லா ஊறிட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த அரிசியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப்லேருந்து 2 கப் வெல்லம் யூஸ் பண்ணலாம். யூஸ்வலாக இது வந்து நல்ல இனிப்பாக இருக்கும், அதனால 2 கப் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா டார்க் கலர் வெல்லமாக எடுத்துக்கோங்க. அதை ஹாட் வாட்டர் விட்டு கரைச்சி எடுத்துக்கணும். அரிசியை வடித்து எடுத்துட்டோம் இல்லையா, அந்த அரிசியை நம்ம தேங்காய் பொரிச்ச அதே நெய்யில் நல்லா ஒரு நிமிஷம் போல் குறைஞ்ச தீயில வறுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி வறுத்த பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஹாட் வாட்டர் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி கணக்கு. நம்ம அரிசி ஊற வச்சிருந்த தண்ணியும் சேர்த்து தான் நம்ம சேர்த்துக்கிறோம். அரிசி ஊற வச்சது 2 கப் இருந்தது, அது போக 2 கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். இது இந்த பாத்திரத்திலேயே நல்லா வெந்து வரட்டும். அரிசி இந்த பதத்தில் தான் வெந்து வரணும். நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு நல்லா குழச்சி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடாது. நல்லா வெந்துட்டு இருக்கணும், ரொம்ப போட்டு குழைக்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பாக்கு, அதை சேர்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க 1 கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் போதும். இனி வெல்லத்தோடு சேர்ந்து ஒன்று போல் வெந்து வரணும். தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. வெல்லத்தோடு சேர்த்து வெந்து வரையிலேயே இந்த மாதிரி கலர் நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வருங்க. இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நெய் நிறைய தேவைப்படாது. முதல்லயே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இந்த மாதிரி மெல்ட் ஆகி சேர்ந்து வந்தாக்கில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பு, தேங்காய் இதெல்லாமே சேர்த்தணும். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த குறைஞ்ச தீயிலேயே இருக்கட்டும்.
இது பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை பொங்கல் அளவுக்கு நிறைய கப் கப்பாக பரிமாறணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 2 ஸ்பூன் சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.